தஞ்சை மாமன்னன் ராஜராஜ சோழனின் சதய விழாவை முன்னிட்டு பாரம்பரிய இசைக்கருவிகளுடன் கூடிய நாட்டியமாடி இசை அஞ்சலி செலுத்தினர். தஞ்சை பெரிய கோவிலை கட்டி உலகுக்கே பறைசாற்றிய மாமன்னன் ராஜராஜ சோழன் பிறந்த மற்றும் அரியணை ஏறிய தினமான ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரம் அன்று தஞ்சை பெரிய கோவிலில் ராஜராஜ சோழனின் சதய விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. தற்போது அரசு விழாவாக கொண்டாடப்பட்டு 1039வது சதயம் இன்று தொடங்கி 2 நாட்கள் நடைபெறுகிறது. இன்று காலை மங்கள இசையுடன் தொடங்கிய சதய விழாவில் திருமுறை பாடல், கவியரங்கம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இன்றைய நிகழ்ச்சியில் முக்கியமாக தஞ்சை பெரிய கோவில் வளாகம் முழுவதும் பழங்கால இசைக்கருவிகளோடு நாட்டிய கலைஞர்கள் பங்கு பெறும் மாமன்னன் ராஜராஜ சோழன் விஜயம் நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்று இதில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த 700க்கும் மேற்பட்ட நாட்டிய மாணவிகள் பங்கேற்றனர். சதய விழாவை முன்னிட்டு ராஜராஜ சோழனுக்கு மாலை அணிவித்தல், ராஜராஜன் விருது வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது.
கலை இறைவன் காட்டிய எழில்மிகு நடனம், அசைவில் சொல்லும் அபிநய காட்சி, ஆடிடும் போது அழகிய வதனம், இயக்கச் செய்யும் பெருங்கல ஒன்று, மண்ணில் உயிர்களும் மகிழ்ந்தே ஆடிடு, மலரும் நாட்டியம் மயக்கிடும் நெஞ்சு.
ராஜராஜ சோழனின் விஜயம் நிகழ்ச்சி இனிதே தொடங்க உள்ளது. ஆகையால் பெற்றோர்கள் அனைவரும்.